Bengaluru Dayananda நகரில் உள்ள பெங்களூர் திருவள்ளுவர் சங்கத்தில் பொன்மனச் செம்மல் நினைவு அறக்கட்டளை சார்பில் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் பிறந்த நாள் விழா சங்கத் தலைவர் எஸ் டி குமார் தலைமையில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக உரிமைக்குரல் பாரத ரத்னா எம்ஜிஆர் அறக்கட்டளையின் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ரவி, நாளை நமதே எம்ஜிஆர் மன்ற தலைவர் எம்ஜிஆர் மணி, எம்ஜிஆர் மன்ற தலைவர் சடகோபன், செந்தில்குமார், கானா பழனி, எம்பி யுவராஜ், திருமதி சத்யா உட்பட பலருக்கு சால்வை அணிவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் எம்ஜிஆருக்கு புகழ் வணக்கம் செலுத்தினார்கள். இதில் சங்கத்தின் செயலாளர் பிரபாகர், துணைத் தலைவர் அரங்கநாதன், இணைச் செயலாளர் இரா சுமணியன், பொருளாளர் டி எம் ஜெயவேலு, நூலக பொறுப்பாளர் சி கண்ணன் உட்பட நிர்வாகிகள், எம்ஜிஆரின் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். எம்ஜிஆரின் பிறந்த நாளையொட்டி பள்ளி மாணவர்களுக்கு புத்தகப் பைகள் வழங்கப்பட்டன. கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்பு, உணவு வழங்கப்பட்டது.
மனிதனை, அதாவது நம்மளுடைய பொன்மனச்செம்மல் நினைவு அறக்கட்டளையினுடைய சார்பில் இங்கே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய இன்னைக்கு 108வது பிறந்த நாள் விழா கடைபிடிக்கப்படுகிறது. இந்த விழாவுக்கு முக்கிய விருந்தினர்களாக டாக்டர் எம்ஜிஆர் ரவி அவர்கள், உரிமைக்குரல் பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் நலிவுற்றோர் அறக்கட்டளையை நடத்துபவரும், புரட்சித் தலைவருடைய திருவுருவச் சிலையை தன்னுடைய சங்கத்திலே அமைத்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை புரட்சி தலைவருக்கு அவர் பூஜை செய்து வருகிறார். புரட்சி தலைவரை தன்னுடைய நெஞ்சில் வைத்து பூஜித்து கொண்டு வருகிறார் என்பதை நினைக்கும் பொழுது பெருமையாக இருக்கிறது. அவரை இந்த நிகழ்வுக்கு வருவதிலே வரவேற்பதிலே நான் பெருமை அடைகிறேன். எம்ஜிஆர் மணி என்கின்ற நாளை நமது நட்பணி மன்ற தலைவர் அவர்கள் இங்கே வரவிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் புரட்சி தலைவருடைய எம்ஜிஆருடைய விசுவாசியாக இருக்கின்ற சி வி ராமன் நகரைச் சேர்ந்த சி எஸ் குமார் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றார். அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, இந்த சங்கத்தினுடைய துணைத் தலைவர் திரு அரங்கநாதன், சங்கத்தினுடைய இணைச் செயலாளர் திரு மணியன் அவர்கள், சங்கத்தினுடைய செயலாளர் திரு பிரபாகர் அவர்கள், சங்கத்தினுடைய பொருளாளர் ஜெயவேல் அவர்கள், எங்களுக்கெல்லாம் மூத்த வழிகாட்டியாக இருக்கின்ற அண்ணன் சி கண்ணன் நூலக பொறுப்பாளர் அவர்கள், அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து, புரட்சித் தலைவருடைய பிறந்த நாள் விழா என்கின்ற காரணத்தினால் அவரை பற்றி ஒரு சில கருத்துக்களை நான் சொல்லி முடிக்கலாம் என்று கருதுகிறேன். நான் பேசும்போது திருக்குறளில் முதல் ஒரு பாடலை நான் எடுத்து கூறினேன். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொன்னான். எவன் ஒருவன் சரியாக வாழ்கிறானோ, எவன் ஒருவன் சரியான தன்னுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை அமைத்துக் கொள்கிறானோ, அவன் இந்த உலகத்திலே தெய்வமாக கருதப்படுவான். இந்த மக்கள் அப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை 2000 ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு மனிதனுடைய வாழ்வு எப்படி இருக்க வேண்டும் என்பதை வள்ளுவர் பெருமகனார் நமக்கு எடுத்துரைத்து சென்றிருக்கிறார். அந்த வகையிலே தான் இன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை அவருடைய பக்தர்கள் இன்றைக்கு பார்க்கிறார்கள், மக்கள் பார்க்கிறார்கள், அவரை விசுவாசிப்பவர்களும் பார்க்கின்றார்கள். நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், அவரை தெய்வத்துள் வைக்கப்படும் என்கின்ற அந்த வள்ளுவர் பெருந்தகையின் குரலை இங்கே ஏன் ஒப்பிட்டு பேசுகிறேன் என்று சொன்னால், அவர் இறந்து பல்லாண்டுகளாகிவிட்டன, இருந்தாலும் அவர் பெயரும் புகழும் இன்றும் நிலைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த புரட்சி தலைவர் என்ற பெருமகனார் இறந்து இத்தனை ஆண்டு காலமாக இருக்கிறது. இன்றும் அவருக்கு மக்கள் வீதிகளிலே அவருடைய படங்களை அவருடைய பிறந்த நாளுக்கும் அவருடைய நினைவு நாளுக்கு எடுத்து வைத்து அலங்கரித்து, ஒரு இறைவனுக்கு எப்படி பூஜை செய்ய வேண்டுமோ அப்படி தேங்காய் உடைத்து, பழம் வைத்து, பூ போட்டு, மாலையிட்டு தெருக்களிலும் கொண்டாடுகிறார்கள். அவர் வீடுகளிலும் அந்த தலைவருக்கு மரியாதை செலுத்துகின்றார்கள். ஆகவே அவர் அவர்களுக்குள் தெய்வமாகவே கருதப்படுகிறார் என்பதை பார்க்கின்ற நேரத்தினிலே உண்மையிலே அது பெருமைக்குரிய விஷயம். அவரை அப்படி ஏன் பார்க்கின்றார்கள் என்பதை நாம் சற்று உற்று பார்த்து ஒரு சில கருத்துக்களை நான் சொல்ல விரும்புகிறேன். அவர் வாழ்ந்த காலத்திலே, தான் நடித்த காலத்தினிலே தான் சம்பாதித்த பணத்தை எளிய மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் வாரி வழங்கிய வள்ளலாக திகழ்ந்தார். அது மட்டுமல்லாமல் தான் வாழ்ந்த காலத்திலே ஒரு முதலமைச்சரான பிறகு கூட ஒரு அடி நிலத்தை கூட அவர் தனக்கு சொந்தமாக ஏற்படுத்தி கொண்டதில்லை. காரணம் உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்னைக்கு ஒரு சாதாரண கவுன்சிலரானா கூட எந்த அளவுக்கு சொத்து சேர்க்கிறாங்க அப்படின்னு தெரியும். ஆனா அவர் இந்த அளவுக்கு இருந்தும், ஒரு முதலமைச்சரா இருந்தும் எந்த சொத்தும் அவர் வந்து சேர்க்கல. ஆனா தான் உழைத்து சம்பாதித்த பணத்தை அவர் சாவர நேரத்துல மீண்டும் மக்களுக்கே கொடுத்துட்டு சென்றார். வெறுங்கையோட போனார். எந்த சொத்தையும் தலைமையில அவர் தூக்கிட்டு போல, எந்த சொத்தையும் தனக்குன்னு வச்சுக்கல. வாழுற நேரத்திலே அந்த சொத்துக்களை வந்து பிரித்து கொடுத்துட்டார். யாரு கொடுத்துட்டாரு? கண் இல்லாதவர், காது கேட்காதவர், இது மாதிரி இவர்களுக்கெல்லாம் தன்னுடைய சொத்துக்களை பகிர்ந்து கொடுத்துட்டார். ஸோ அதனால தான் அவரை வந்து நான் தெய்வத்தில் வைக்கப்படுகின்ற அந்த குறளை நான் எடுத்து சொன்னேன். இப்படி அவரை சொல்லும்போது ஒரு சில கருத்துக்களை நாம் அவரை பற்றி பேச வேண்டிய நிலையிலேயே நாம் இருக்கிறோம். ஒரு மாணவருக்கு அவருடைய படிப்பினுடைய திறமையின் காரணமாக அமெரிக்காவில் ஸ்காலர்ஷிப் கிடைத்தது. அந்த ஸ்காலர்ஷிப் கிடைத்த மாணவனுக்கு ஆனால் அமெரிக்கா செல்ல பயணம் செல்ல டிக்கெட்டுக்கு பணம் இல்லை, அங்க சென்று படிக்க பணம் இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலையிலே அந்த மாணவன் இருக்கிறான். அவர் தந்தையோ அவருக்கு வந்து சரியான வேலையோ அல்லது அவரும் ஒரு எளியவர். இந்த நிலையிலே அவன் படிக்கக்கூடிய மாணவன், அவனுக்கு அமெரிக்காவிலே ஸ்காலர்ஷிப் கிடைத்திருக்கிறது. என்ன செய்வது என்று அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சிலர் சொல்லுகின்றார்கள், நீங்கள் ஏன் எம்ஜிஆரை போய் பார்க்கக்கூடாது என்று. அவர் அவ்வளவு பெரிய தலைவர், அவருக்கு எவ்வளவு பேர் போவாங்க, எவ்வளவு பேர் வருவாங்க, நாங்க போய் எப்படி பார்க்கறது அப்படின்னு கேட்கணும், போய் பாருங்க அப்படின்னு இருக்காங்க. அப்படி அதை கேட்டு அவங்க அவர் வீட்டு ராமாவரம் தோட்டத்துக்கு போய் நிற்கிறாங்க. அங்கே எம்ஜிஆர் இல்லை.
தொடர்ந்து பேசிய எஸ்.டி. குமார், இது குறித்த தகவலை பின்னர் அறிந்த எம்ஜிஆர் அவர்கள் தனது உதவியாளரை அனுப்பி அந்த மாணவர் கூறியது உண்மைதானா என்பதை அறிந்து அவர் அமெரிக்க சென்று தங்கிப் படிக்க தேவையான அனைத்து உதவிகளையும் செய்தார். அதேபோல கணவனை இழந்த பெண் ஒருவர் எம்ஜிஆரிடம் உதவி கேட்டார். எம்ஜிஆர் அந்த பெண்ணின் உண்மை நிலையை கண்டறிந்து தனது சொந்த பணத்தை அவருக்கு வழங்கி உதவியதோடு அந்த பெண்மணியின் கணவர் வனத்துறையில் பணி செய்து இருந்ததை கேட்டறிந்து அவருக்கு அரசிடமிருந்து வரவேண்டிய பாக்கி பணத்தையும் பெற்றுத் தந்தார். இதைப்போல எம்ஜிஆர் சுயநலம் கருதாமல் தான் நடித்து சம்பாதித்த பணத்தை ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து உதவினார். அதனால்தான் எம்ஜிஆர் இறந்து பல ஆண்டுகள் ஆனாலும் இன்னும் அவரது ரசிகர்கள் அவரை தெய்வமாக கொண்டாடி வருகின்றனர். எம்ஜிஆரின் புகழை கூற வேண்டும் என்றால் என் ஆயுளே போதாது. அவரின் பிறந்த நாளில் அவரது புகழைப் பற்றி கூறுவதில் பெருமை அடைகிறேன் என்று எஸ்.டி. குமார் கூறினார்.